Hi friends, welcome to My Little World. இந்த வீடியோவில் விதையிலேருந்து தானாக முளைச்ச Lemon, மாதுளம்பழம், அப்புறம் கருவேப்பிலை இது எல்லாமே வந்து ஒரு குட்டி குட்டி பாட்டில் வச்சுருந்தேன். அதை இப்போ கொஞ்சம் பெரிய தொட்டியில் நல்லா வளர்ந்துருச்சு. அதனால் கொஞ்சம் பெரிய தொட்டியில் மாற்ற போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் my little வேர்ல்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். போன வீடியோவில் கரெக்டாக ஒன் இயர் ஆகிடுச்சு, செவன் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கேன், thank you so much அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். எனக்கு அந்த ஒன் வீக்குள்ளேயே இப்போ வந்து நெக்ஸ்ட் வீக் அந்த ஒன் வீக்குள்ளேயே எனக்கு வந்து ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகி இப்போ எயிட் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபரில் இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடற்கடன்னு ரீச் ஆனோன்னே ரொம்ப மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. முள்ளங்கி வந்து சமையலுக்காக எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒன்று ஒரு ஒரு இது வந்து எடுத்தேன். பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து உயரம் கம்மியாக இருந்த பேக்கில் வச்சுருப்பேன். எல்லா முள்ளங்கியுமே எனக்கு வந்து கொஞ்சம் ஷார்ட்டாகவே இருந்துச்சு, ஒரு ஜானுக்கும் கம்மியாக எல்லாமே கீழே கொஞ்சம் சுற்றி சுற்றி இருக்குது இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த தடவை வந்து டுவெல் இன்ட்டு டுவெல் கிராஸ் பேக்கில் வந்து சரி வச்சா உயரமாக வரும் அப்படின்னு நினச்சிட்டு வச்சுருந்தேன். ஆனால் அதுவுமே கீழே வந்து கொஞ்சம் சுற்றி தான் இருக்குது. இது வந்து தானாக முளைச்ச வந்து பச்சை மிளகா செடி. நம்ம காய்கறி கழிவு நம்ம நிறைய யூஸ் பண்ணும்போதில் தக்காளி, பச்சை மிளகா இந்த மாதிரி நிறைய செடி தானாக முளைச்சி வரும். அந்த மாதிரி தானாக முளைச்சி வர செடி எதுவுமே விடாமல் நம்ம ஏதாவது ரொம்ப சின்ன, இது வந்து வெறும் ரொம்ப சின்ன பெயிண்ட் டப்பா தான், அதில் நீங்கள் வச்சு நீங்கள் வச்சிங்கனாலே நம்மளுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து அது வந்து நம்ம விதை போட்டு கொண்டு வர்றதை விட தானாக முளைக்கிற செடி வந்து நம்மளுக்கு நிறைய வந்து அறுவடை கொடுக்கும். இது இந்த ரோஸ் தொட்டியில் வந்து காய்கறி கழிவுலேருந்து வந்த பச்சை மிளகா செடி தானாக முளைச்சிருக்கு. இதையும் மாற்றி வைக்கணும், ஏதாவது ஒரு பாட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் போல் மாற்றணும். இந்த கொய்யா மரம் பாருங்களேன். இந்த கொய்யா மரம் வந்து கரெக்டாக ஒன் இயர் இருக்கும். போன மார்ச் அந்த டைம் நான் வீடியோ போட்டிருக்கேன், ஒரு சின்ன வீடியோ போட்டிருப்பேன், பழைய வீடியோ. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணி ஒரு ஒரு ஆறு ஏழு இலை வச்சு சின்னது, அது வந்து வேர்லேருந்து எனக்கு ஒரு மெயின் மரத்தோடைய வேர்லேருந்து சைடில் சின்னதாக முளைச்சிருந்தது. அதை மட்டும் நான் அதை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் வேரோடு எடுத்துகிட்டு வந்து வச்சது. இப்போ வந்து என்னை விட உயரமாக இருக்குது அந்த மரம். ஆனால் இன்னும் பூக்கலை, காய்க்கலை. கரெக்டாக நான் வச்சு ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நல்லா ப நல்லா கிளைகள் விட்டு நல்லா பெருசாக இருக்குது. அந்த கொய்யா மரம் மாதிரியே தான் இந்த கருவேப்பிலை செடியும் ஒரு நல்ல பெரிய மரத்துலேருந்து சைடில் வேரில் வந்து சின்ன சின்னதாக செடிகள் இருந்தது. அதை வந்து நான் ஏற்கனவே அந்த மாதிரி நாங்கள் எடுத்துகிட்டு வந்து கீழே கீழே வந்து தரையில் வச்சுருக்கோம். அது நல்லா பெருசாக ஓரளவுக்கு பெருசாக வளர்ந்துருக்கு ஒரு ஒரு வருஷத்தில். இப்போ அதே மாதிரி அதே மரத்துலேருந்து இன்னொரு ஒரு செடியை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் இருக்கும். நல்லா அழகாக புது இலைகள் வந்து ரொம்ப குட்டி தொட்டியில் தான் வச்சுருக்கேன். எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன செடி வைக்கிறீங்க அப்படின்னா முதல்ல அதோட இந்த சைஸ்க்கு ஏற்றாப்புல, அந்த செடியோட சைஸ்க்கு ஏற்றாப்புல ஒரு தொட்டியில் வைக்கணும். முதலே பெரிய தொட்டிலையும் வைக்கக்கூடாது, பெரிய செடியை ரொம்ப சின்ன தொட்டிலையும் வைக்கக்கூடாது. இது வந்து ரொம்ப நான் இப்போ தான் ஒரு சின்ன செடியை நம்ம கொண்டு வந்து வைக்கிறோன்னா ஃபஸ்ட்டு அதை நிழல்லையே தான் வைக்கணும். நான் வந்து இப்போதைக்கு மூணு மாதமாக அது நிழல்ல தான் இருந்துச்சு. மிஞ்சி போனால் ஒரு இருபது நிமிஷம் வேணால் வெயில் அடிக்கும், அந்த நிழல்ல தான். அதே மாதிரி தண்ணியும் பார்த்திங்கன்னா ப்ளெயின் வாட்டர் ஊற்றாமல் அரிசி கழுவுற தண்ணி மட்டும்தான் இதுக்கு நான் ஊற்றிருக்கிறேன். ஊற்றி ஓரமாகவே தான் வச்சுருந்தேன். நல்லா துளிர் விட்டு நல்லா அழகாக வந்துட்டு.
ஒரு தொட்டிலேருந்து இன்னொரு செடியை எடுக்கும் போதில் இந்த மாதிரி ப தொட்டியை படுக்க போட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது அழகாக, இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக எடுத்துட்டேன்னு. இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சைட்லலாம் கொஞ்சம் கேப் வந்துடும். நம்ம வந்து அதை அப்படியே எடுத்துடலாம். இப்போது மண் இதில் வந்து இதில் வந்து ஆக்சுவலாக இதில் ஒரு தக்காளி செடி இருந்துச்சு. அதை வந்து காய்ப்பு முடித்து எடுத்துட்டேன். இந்த காய்கறி கழிவுகளை உரமாக்குவதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போன வாரம் போட்டிருந்தேன்ல, அதில் வந்து அந்த வேஸ்ட்டு அந்த காய்கறி கழிவுகள்லாம் வந்து மிக்சியில் அரைச்சி தொட்டியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே செடி வைக்கலான்னு. அந்த மாதிரி தான் இப்போ வந்து ஒரு மூணு நாளாக அந்த கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் அரைச்சி இதில் போட்டு வச்சுட்டு இப்போ இந்த செடியை நான் வந்து வைக்க போகிறேன். பிளாஸ்டிக் டப்பா, குடம் இந்த மாதிரி எது வேஸ்ட்டானாலும் ஏதாவது ஓட்டை விழுந்துருச்சு உடஞ்சி போச்சுன்னா நம்ம வந்து அதை கொஞ்சம் இந்த மாதிரி செடி வைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செடி வைக்க வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க முதல்ல பிகினிங்கில் வந்து எதுவுமே புதுசாக நிறைய வாங்காமல் இந்த மாதிரி நம்ம வ நம்ம வச்சு நம்ம நம்ம அதுலேருந்து நம்ம ஒரு ப ஒரு பழகிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தேவையில்லாமல் செலவாகாது. அடுத்தது மாதுளஞ்செடி. இதுவுமே வந்து விதையிலேருந்து வந்தது தான். நல்லா அழகாக வேகமாக க்ரோத்து. அதாவது ஒவ்வொரு நாள் வந்து வந்து பார்க்கும்போதும் அடுத்த ஒரு நாலு இலை மூணு இலை அப்படி புதுசாக வந்துக்கிட்டே இருந்தது. நிறையா கிளைகள் வந்தது. அப்போ தான் பார்த்தேன், சரி ஓகே இதை விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் உடனே ஒரு கொஞ்சம் பெருசான உடனே ஒரு சின்ன தொட்டி தான் இது, ரொம்ப சின்ன தொட்டி தான். ஏன்னா எப்போவுமே சைஸுக்கு ஏற்றாப்புல தொட்டி, செ செடியோட சைஸுக்கு ஏற்றாப்புல தொட்டி இருக்கணும். அப்போனா தான் வந்து அது கொஞ்சம் வேகமாக வேர்கள் விட்டுட்டு கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் ஓரளவுக்கு பெருசானதுக்கப்புறம் அதே தொட்டியில் வச்சுட்டு இருக்கக்கூடாது. வேர் போக இடம் இல்லாமல் செடியோட வளர்ச்சி வந்து த நின்று போயிடும். அந்தந்த ஸ்டேஜில் வளர வேண்டியது வளராமல் நின்று போயிடும். அதனால் ஓரளவுக்கு பெருசான உடனே நம்ம மாற்றிடணும். இதில் நான் வந்து தக்காளி செடி இந்த பேக்கில் வந்து தக்காளி செடி வச்சுருந்தேன். கோழி ஒரு நாள் வெளியே வந்து செடியெல்லாம் கொஞ்சம் நா நாஸ்தி பண்ணி போட்டுருச்சு. அதனால் அந்த தக்காளி செடியை எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து இந்த மாதுளஞ்செடியை நான் வந்து வைக்க போகிறேன் இந்த பேக்கில் தான். ஜோகன் இந்த செடி வைக்க வரி. இது வந்து Lemon செடி, என் பையன் விதை போட்டு கொண்டு வந்த செடி. நல்லா அழகாக வளர்ந்துருக்கு. இதோட மண் வந்து இந்த கோழி மண் இருக்கு இல்லையா, அதை தான் வந்து அப்படியே எடுத்து ஒரு ஒரு மாதம் வந்து தண்ணி மட்டும் தெளித்து காய போட்டு அதுக்கப்புறமா அந்த இதில் இந்த செடி வச்சுருக்கேன். முதல்ல வந்து எனக்கும் கொஞ்சம் இதில் வந்து ஸ்மெல் வந்துச்சு, சரியாக வந்து தண்ணி வெளியேறாமல். அதுக்கப்புறம் கொஞ்சம் தட்டி காய போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த மண் வந்து எப்போவுமே நம்ம வந்து காய்கறி கழிவு போட்டு ஒரு ஒரு மண் கலவை ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, உரம் கம்போஸ்ட் ரெடி பண்ணுறோன்னா சம்டைம்ஸ் இப்படி புழு வரதோ இல்லை நாற்று அடிக்கிறதோ நடக்க தான் செய்யும். அதுக்காக நம்ம வந்து இது பண்ண வேண்டாம். அதை வந்து கொ வெயிலில் வந்து கொஞ்சம் தட்டி போட்டுட்டு அந்த ஹோல் வந்து கொஞ்சம் ப்ராப்பராக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா உள்ளே தண்ணி தேங்கினா தான் இந்த மாதிரி ஆகும். பா பார்த்துட்டு திரும்ப அதே மாதிரி நம்ம தட்டி வச்சு திரும்ப அந்த மண்ணையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி செடி பார்த்திங்களா, மரம் மாதிரி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது தானாக முளைச்ச செடி தான். இன்னொன்று பேகுக்கு ஏற்றாப்புல இது வந்து eighteen into eighteen cross bag, அதனால தான் இவ்வளோ பெருசாக முளைச்சி நிற்கிது. ம மரம் மாதிரி பெருசாக வளர்ந்துருக்குது. எப்போவுமே தானாக முளைக்கிற செடிகளை வந்து இப்படி மாற்றி வச்சிட்டிங்கன்னா விதை போடுறதை விட விதை போட்டு கொண்டு வரதை விட தானாக முளைக்கிறது நம்மளுக்கு சூப்பராக ஈல்டு எடுக்கலாம்.
இப்போ நான் வச்சுருக்க இந்த மாதுளம்பழம், Lemon, அப்புறம் இந்த கொய்யா எல்லாமே வந்து தானாக முளைச்சது தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி video. Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரி வீடியோ போடணுன்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு எது தோணுனாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். Thank you.